Hi friends, welcome to my channel. இனி வரும் வாரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 7 டேஸ்க்கு 7 ரெசிபி பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த வாரம் வந்து ராகியில் வந்து 7 டேஸ்க்கு 7 ரெசிபி பார்க்கலாம் வாங்க. முதல் நாள் வந்து ஒரு கப் ராகி வச்சு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை டீ காஃபிக்கு பொதுவாக கூட நீங்கள் இதை குடிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கிறேன். நீங்கள் கப்போ டம்ளர் எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு கப் ராகியை சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. கருகிடாமல் ராகி வந்து லேசாக பொரிஞ்சு வரும், அந்தளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்களே தெரியும் வீடியோவில் லேசாக பொரிஞ்சு வந்திருக்கு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுருவோம். பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறி வந்துடும். கையால் எடுத்து பார்த்திங்கனாலே தெரியும் சூடு வந்து நல்லா ஆறி இருக்கும். இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா கடலை எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். 1/4 டீஸ்பூனு கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணத்தை எடுத்துகிட்டு தோலை உரித்து இது போல் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கூடவே வரமிளகாய் 2 கிள்ளி சேர்த்துருக்குறேன். ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெங்காயம் கருவேப்பிலை பூண்டெல்லாம் வந்து நல்லா வதங்கும். எண்ணெயில் பார்த்திங்கன்னா வதங்கி வரும்போதே பார்த்திங்கன்னா பூண்டோட வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம முழு ராகி எடுத்து இது போல் வறுத்தரைச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளுக்கு ராகியோட முழு சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கால்சியம் சத்து வந்து நிறைய இருக்குது ராகியில். இதை வந்து வளர்கிற குழந்தைங்க, நம்ம பெரியவங்க எல்லாருமே எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் ராகி மாவில் செய்கிறத விட இது போல் முழு ராகியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லாவே வெங்காயம் மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ராகி எடுத்த அதே கப்பில் நான் வந்து இன்றைக்கி 7 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே தானிய வகைகள் செய்யும்போது தண்ணி எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நம்ம வச்சுக்கணும். நான் வந்து அதனால் இன்றைக்கி 7 கப் எடுத்துருக்கிறேன். 7 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போது இதில் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், நம்ம உப்பு சேர்த்து நல்லா வந்து இந்த தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த ராகி பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துருவோம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைனா கட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. அடுப்பை வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. அங்கங்கே ஒவ்வொரு கட்டி வந்தாலும் நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டு கலந்து விட்டுருங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா நம்ம ராகி மாவு சேர்த்து நல்லா கலந்து ஒரு 2 கொதி வந்தால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ராகியை வந்து வறுத்து தான் அரைச்சி பவுட்ரு பண்ணியிருக்கிறோம். அதனால் பச்சை வாசனையெல்லாம் அடிக்காது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். பார்த்திங்கன்னா ராகி வந்து குழந்தைகளுக்கு வந்து இது போல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல உடல் வந்து வலுவாக இருக்கிறதுக்கு, நல்லா கால்சியம் சத்து கிடைக்கிறதுக்கு ராகி வந்து வாரத்தில் ஒரு முறை இது போல் கஞ்சியோ இல்லை ஏதோ ஒரு ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், 2 கொதி வந்துருச்சு. நம்ம இது கூட நம்ம 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளுக்கு ராகி காரக்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. இனி வந்து நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ராகி ரெசிபி 7 நாளைக்கு நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் வித்தியாசமான ராகி ரெசிபி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக மல்லி இலை தூவியாச்சு. இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக வேறு லெவலாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி கஞ்சி ரெடி. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.